தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் என எந்த மொழியாக இருந்தாலும் சரி, பொதுவாக பெரிய நடிகர்களின் படங்கள் பண்டிகை தினத்தையும் குறிவைத்தே எல்லா வேலையும் நடக்கும். அதற்கு காரணம், விழா மூடில் ரசிகர்கள் திரண்டு தியேட்டருக்கு வருவார்கள். 3 அல்லது 4 நாட்கள் தொடர் விடுமுறை இருக்கும் என்பதால் வசூலையும் அள்ளிவிடலாம் என்பதுதான் அந்த கணக்கு. 60ஸ்களில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த mgr மற்றும் shivajiயின் பல முக்கிய படங்கள் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையில்தான் வெளியானது. அதேபோல்தான் ரஜினி, கமல், vijayakanth படங்களும் பண்டிகை நாளில் வெளியானது. தீபாவளி, பொங்கலை தவிர்த்துவிட்டால் தமிழ் புத்தாண்டு, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை போன்ற நாட்களில் பெரிய நடிகர்கள் படங்கள் வெளியாகும். அப்படி இந்த வருடம் வெளியாகும் சில முக்கிய படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். நடிகர் பிரபாஸ் நடிப்பில் உருவாகி வரும் kalki படம் மே 9ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த நாளில் எந்த முக்கிய பண்டிகையும் இல்லை என்றாலும் தியேட்டரில் கூட்டம் களைகட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து அல்லு அர்ஜுனின் puspa 2 திரைப்படம் ஆகஸ்ட் 15 சுதந்திரம் தினத்தன்று வெளியாக உள்ளது. இந்த இரண்டு படங்களுமே தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என 3 மொழிகளிலும் வெளியாக உள்ளது. புஷ்பா முதல் பாகம் பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில் புஷ்பா இரண்டாம் பாகம் அதிக பொருட்செலவில் உருவாகி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடித்துள்ள goat திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்று வெளியாக உள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு மொழியில் இந்த படம் வெளியாக இருக்கிறது. அடுத்து ஜூனியர் NTR நடிப்பில் உருவாகியுள்ள devara ஆயுத பூஜையான அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்தில் தயாரிப்பாளர் போனி கபூரின் மகள் ஜான்வி கபூர் நடித்திருக்கிறார். இந்த படமும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என 3 மொழிகளிலும் வெளியாக உள்ளது. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினியின் vettaiyan திரைப்படமும் வருகிற அக்டோபர் மாதம் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழியில் வெளியாக உள்ளது. ஆனால் ரிலீஸ் தேதியை இன்னும் லைகா நிறுவனம் அறிவிக்கவில்லை. விழா அன்று ரஜினி படம் வருகிறது என சொல்வதை விட ரஜினி படம் வெளிவரும் நாள் அவரின் ரசிகர்களுக்கு விழா நாள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.